ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிட்டேன். ஆம் தங்கமே, உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் கஷ்டமான நிலை வரும்போது கூட தாங்க முடியாவிட்டாலும் வாழ்க்கையில் அதற்கு முன்பு நடந்ததை நினைத்து மகிழ்வு பெற்றாய். இதுவும் நடந்தது, இப்படியும் நடக்கிறது என்று நீயே சொல்லிக்கொண்டாய். தங்கமே, உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. போராட்டமே வாழ்க்கை என்று நினைத்த உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பேர் அதிசயம் நடக்கப் போகிறது. அது பெருமைப்படும் ரகசியம். இப்போது நான் அந்த ரகசியத்தை சொல்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட அதிசயத்தை பெறப்போகிறாய். உனக்கு வரும் கஷ்டங்களை எல்லாம் உன்னால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லித்தான் பாரேன். எங்கிருந்து தைரியம் எப்படி உனக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்பமான மனநிலை உனக்கு வந்தது. தெரிஞ்சுக்கோ. கண் கலங்காதே, கண் கலங்காதே தங்கமி. எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பாரே. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், இதுதானே நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாய். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறது. உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை தந்து விடுவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போட்டு கொண்டிருந்தாய். அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அது வளர்ச்சியை தடுத்துவிடும். வேண்டாம், வேண்டவே வேண்டாம். தூக்கி எறிவதை தூக்கி போட்டுவிடு. அதிலிருந்து விடுபட விடுபட உனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் புரிபடும். உனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும். முக்கியமாக உன் உத்தியோகத்தில் நீ வேலை பார்க்கும் இடத்தில் உனக்கு பெரிய பிரச்சனை இருந்தது. அதை தீர்ப்பதற்குண்டான வழியை காண்பித்து விட்டேன். யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு திரும்ப வரும் என்று அவர்களுக்கு தெரியவில்லையா, புரியவில்லையா? புரிந்தும் அந்த இயற்கை புத்தியோடு இயற்கை குணத்தோடு செய்கிறார்களா என்று தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. கரடு முரடான பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது பள்ளங்கள் வரும், விழுவோம், காயப்படுவோம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நிச்சயமாக யார் வாழ்க்கை வாழ்ந்தாலும் கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை மட்டும் இருக்காது தங்கமே.
கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பார்கள். நியாயமான கோபம் என்றாலும் கோபத்தை மட்டும் முற்றிலுமாக தூக்கி எறிந்துவிடு. வேண்டாம் என் பிள்ளைக்கு. அவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கும்போது கோபம் தலை தூக்கி காண்பிக் கொண்டிருக்கிறது. அந்த கோபம் கூட ஒரு சிலர் பண்ணும் வன்மையால் தான் என்று எனக்கு தெரியும். உன்னை கோபம் மூட்டுகிறார்கள், ஆத்திரம் மூட்டுகிறார்கள். அப்பிடம் ஆத்திரம் மூட்டி மூட்டி உன்னை வலுவிழக்கச் செய்கிறார்கள். எங்கே உன் திறமையால் வளர்ந்து விடுவாயோ என்று உன்னை அடுத்த கட்ட இடத்திற்கு நகற்ற முடியாமல் இந்த வேலையை பார்க்கிறார்கள். இது நாச வேலை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நாசம் செய்பவர்களுக்கு நாச வேலை பற்றி தெரியாது. எதுனாலும் தான் செய்வதுதான் சரி என்று நினைப்பார்கள். திருந்தாத ஜென்மங்களிடம் போராடி நேரத்தை வீணாக்காதே. அவர்கள் செய்யும் ஒவ்வொன்றும் அவர்களிடத்திலேயே திருப்பி வரும். அப்போதும் கூட அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். என்ன செய்வார்களோ அது நமக்கு தேவையில்லை, யாருக்குமே தேவையில்லை. நீ நல்ல பிள்ளையாக இருந்துக்கோ, நீ நல்லதை மட்டும் செய். எந்த பரிதவிப்பும் வேண்டாம், எந்த தவிப்புமே வேண்டவே வேண்டாம். போராட்டத்தில் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று எனக்கும் புரிகிறது. உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. அது தேவையில்லாத மனக்குழப்பம். உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்து விடுவேன். உன் பிள்ளைக்காக, குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் முடிவுக்கு வந்துவிடும். இப்போ உள்ள எல்லா பிரச்சனைகளிலுமிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாகப் போகிறாய். ஒரு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். இந்த சாயி இருக்கும்போது நீ ஏன் பயப்படுறாய்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை செய்வேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இருக்கணும். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் பயப்படாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னோடு தான் இருக்கிறேன். உன் தேவைக்கு எதுவோ அது உன்னிடத்தில் என் மூலமாக வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு சூழலில் நீ மாட்டிக்கொண்டாய் என்று நீயாக நினைக்காதே.
உன்னை எந்த விடத்திலும் நான் மாட்ட வைத்து விட மாட்டேன். யார் உன்னை என்ன செய்தாலும் சரி, அதிலிருந்து விடுவித்து விடுவேன். உனக்கு நிறைய விஷயங்களை நான் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. அந்த தவறு செய்திட்டோம், இந்த தவறு செய்திட்டோம். வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? நீ இதை தவறு என்று உணர்ந்து கொண்டாயல்லவா, அவ்வளவுதான், போதும். என் சாயின்னு தானே எல்லாம் நீ நினைக்கிறாய். அப்புறம் பார் என்ன புது வாழ்வானது பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் முன்னடி எடுத்து வை. காலடி என்பது அதற்கான வழிகளை நான் அமைத்து தருவேன். பின்னி படிப்படியாக மெல்ல மெல்லமாக வளர்ந்து அதீத வளர்ச்சியை அடைந்து விடுவாய். தயவு செய்து அவசர காலத்தில் அவசர கோலமாக மட்டும் வாழ்ந்து விடாதே. யோசிக்க கூட உனக்கு நேரம் இல்லை என்று எனக்கு தெரியும். துன்பம் நேர்ந்தால் மட்டுமே சாயி நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறாய், பதறுகிறாய். பயப்படாதே, அனைத்தையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். ஏகப்பட்ட கவலைதான் உன்னிடத்தில் நிறைந்துள்ளது. நிம்மதியின்றி இருப்பது கூட இது கூட முதல் காரணமாக இருக்கும். நடப்பவையெல்லாம் நன்மைக்கென்று பொறுமையோடு நம்பிக்கையோடு எடுத்து வை. உன் மனதில் சஞ்சலம் ஏற்படாது, நிச்சயமாக குழப்பம் இருக்காது. போராட்டம் போராட்டம் வாழ்க்கை என்றாலும் அந்த போராட்டத்திலும் ஒரு சுகம் இருக்கும். கவலையே படாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.